என் இனிய Tamil மக்களே, அதே சத்தியம் தியேட்டர், அதே நுழைவாயில், அதே பலூன்கள், Bytes எடுக்க 10 பேர், அதே ஃப்ளாஷ் லைட், அதே மேடை, அதே போல் 30 பேர், அதே சிக்கல் சுந்தரம் நிக்கில், அதே ரம்யா, அதே மைக், அதே பாரதி ராஜா, அதே இனிய Tamil மக்கள். எவ்வளவுதான் இந்த பேசுவதில்லை என்று முடிவுன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஃபங்க்ஷன் பேசுவதில்லை. Because என்ன, கண்டிப்பாக இந்த படம் இப்படி பேசி பேசி ஏதோ 4 பேர் பேசலாம், 2 பேர் பேசலாம். கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் ஒரு மனிதன் உட்காரணும். ஒரு விழா, சம்பிரதாயம், சடங்கு, உண்மை. ஆனால் இதை நான் பேசுவதாக இல்லாமல் இருந்தேன். இருந்தாலும் பிள்ளையை பெற்றுட்டேன், வாக்கப்பட்டு போச்சு. வாக்கப்பட்டு போன இடத்துல விஜய் ஆண்டனி மட்டுமே பேசுறாங்க, என் பிள்ளைய பத்தி பேசல. ஆகினால நான் விஜய் ஆண்டனி பேசுவேன், அதுக்கு முன்னாடி என் பிள்ளைய பத்தி பேசி ஆகணும். இப்ப கை கட்டி நின்றுப்பான், நீங்க பார்த்துருப்பீங்க, இன்ன வரைக்கும் எடுக்கவே இல்லை. அதை ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட வந்து எப்படி சொன்னானோ இன்னைக்கு வரைக்கும் அந்த கையை எடுக்கல. பணிவனுடைய உச்சம், பணி செய்வதில் அவனை போல நிறைய இருந்திருக்காங்க. என்கிட்ட எவ்வளோ அசிஸ்டன்ஸ் போயிருக்காங்க, வந்திருக்காங்க. சளைக்காமல், என்னை பற்றி புறம் பேசாமல், நான் எது செய்தாலும் சரி என்று ஒத்துக்கொண்டு, நான் அப்டேட்டில் இல்லை என்பதை கூட சில நேரம் சுட்டி காட்டி இவன் டெக்னிக்கலாக அட்வான்ஸாக செய்வான். Such a great fellow, நல்ல பையன். அது சும்மா இந்த மேடை, ஏன்னா இந்த மேடையில் பொய் பேசுறமே, அதுக்காண்டி மைக்கை நான் பிடிக்க மாட்டேன். இந்த மைக்கில் நான் உண்மை பேசுறதுனால மைக்கை பிடிச்சேன். அற்புதமான டெக்னீஷியன். இதற்கு முன்னால் 2 முறை அவனுக்கு வாய்ப்பு வந்தது. என் சுயநலம் கருதியே போகாதடா பிடிச்சி வச்சேன். இந்த ஒன்றுக்கு மட்டும்தான் அவனை விட்டேன். Such a great technician, great human soul. எனக்கு என்ன ஒரே ஆச்சரியம்னா, ஆக்ஷன் த்ரில்லர்லாம் ரொம்ப அழகாக பண்ணுவான். இந்த ரொமான்டிக் வருமாடா உனக்குன்னு கேட்டேன். என்ன காதலிச்சு பாறான்னு சொல்லி 5 வருஷமா போறான்னு மாட்டேன்ட்டான். நான் சொன்னேன், யாரையாவது லவ் பண்ணி தொடாது. அவன் பொம்பளை பக்கமே திரும்ப மாட்டான். எனக்கு கோவம். சீரியல் கொடுத்து பார்த்தேன், படம் கொடுத்து பார்த்தேன், எந்த ஹீரோயின் கிட்ட கூட இப்படி புஷ்ஷுன்னு கோச்சு போயிடுவான்.
அப்பேற்பட்ட லவ் சீனை பாட்டை பிச்சு எடுத்துருக்காங்க. ஆச்சரியம், எப்படிதான் அப்போ உள்ள ஏதோ வச்சிருக்கான் போட்டு. ஸோ நல்ல பிள்ளை, நல்ல டெக்னீஷியன், நல்ல காம்பினேஷன். விஜய் ஆண்டனி ஒரு அற்புதமான மனிதன். நான் அதிகமாக பழகலையே தவிர ஒரு நாள் ஃப்ளைட்டில் வந்துட்டு இருந்தான், நான் அவருடைய துணைவியாரெல்லாம். அன்னைக்கு பேசும்பொழுது சச்ச பொலைட் அண்ட் பணிவும். அவனுக்கு பின்னால் துணையாக நிற்பது அவன் துணைவியார். ஒரு செகண்ட்ல கண்டுபிடிச்சிடலாம், ஜட்ஜ் பண்ணிடலாம், இந்த மனிதனுக்கு இந்த அம்மா தான் எவ்ரி திங் அப்படிங்கிறது. Such way you got a good wife. நல்ல மியூசிக் டைரக்டர், நல்ல மனிதன், நடிகன். அவன் பாலா சொன்ன மாதிரி இந்த முறப்பு படம் முழுக்க இருந்தால் நல்லா தான் இருக்கும். ஷியாம் பாலா கிட்ட கேட்டான், பாவம் விஜய் ஆண்டனி நீயும் கேட்டிருக்க வேணாமா, உன்னை மூஞ்சியை கீஞ்சியை மாற்றி ஏதாவது பண்ணிவிடுவாங்க. அனைத்து டெக்னீஷியன்கள், இதில் பணியாற்றிய அத்தனை பேருக்கும், நடித்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வழக்கம் போல சொல்ல, இந்த படம் ஆக்ஷன் த்ரில்லர் வித் ரொமான்ஸ் பிரம்மாண்டமாக வரும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. என்ன இந்த பேரை வச்சுக்கிட்டு எவனா தகராறு பண்ணக்கூடாது. அப்படி ஏதாவது தகராறு இருந்தால் ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியும் அதற்காக போராட வேண்டும். நன்றி, வணக்கம்.